நீங்க தாங்க கட்டுறீங்க, ஏன் அதுக்கு கத்துறீங்க?
பணம் நம்ம மரத்துல காய்க்குது. 3000 சர்வசாதாரணமா சொல்ற.
இதுல போட்டது 3000 ரூபாய் தான், அதான் கேக்குறேன். 3000 ரூபாய் ஏன் இது கத்தினே இருக்கிறீங்க?
நல்லா வக்கனையா பேசு. பகலும் தெரிய மாட்டேங்குது, நைட்டும் உனக்கு தெரிய மாட்டேங்குது. எல்லா லைட்டும் போட்டு வச்சுக்கிற, எல்லா ஃபேனும் போட்டு வச்சுக்கிற. காசு என்ன மரத்துல காய்க்குது? உன்னை போய் என் தலையில கட்டி வச்சாங்க பாரு எங்க அம்மா, அதை சொல்லணும். எல்லாம் என் தலையெழுத்து.
ஏன் சொல்ல மாட்டீங்க? உங்க குடும்பத்துக்காக நான் இப்ப அதை பாடுபடுகிறேன். உங்களை கட்டின அந்த பாவத்துக்கு என் தலை எழுத்து. ஃபேனு லைட்டு போடுறது மட்டும் கணக்கு எடுக்கிறீங்களே. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் இவ்வளவு கஷ்டப்பட்டுங்கிறேன், கொஞ்சம் லைட் ஃபேன் போட்டா என்ன? கரண்ட் பில் 3000 ரூபாய் ஆச்சுன்னு குதி குதின்னு குதிக்கிறீங்க.
நேரண்டி நேரம். ஏன் பேச மாட்ட? உங்ககிட்ட பேசியிருந்தேன்னு வச்சுக்க, இன்னைக்கு ஏன் பொழப்பு நாரி போடும்.